ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஒன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். தளர்நடை நடத்தல் எப்படி இருக்கும் பாருங்க. பக்கங்கருஞ்சிறு பாதை மீதே அருவிகள் பகர்ந்து அணைய அக்குவடம் கிழிந்து ஏறித்தாழ அணி அல்குல் புடை பெயர மக்கள் உலகினில் பெய்து அறியாத மணிக்குழவி உருவின் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பக்கங்கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தணைய அக்குவடம் கிழிந்து ஏறித்தாழ அணி அல்குல் புடை பெயர மக்கள் உலகினில் பெய்து அறியாத மணிக்குழவி உருவின் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. இப்படி படிச்சுக்கலாம் நாம். கருஞ்சிறு பாறை பக்கம் மீதே அருவிகள் பகர்ந்தணைய. சின்னதாக ஒரு கருஞ்சிறு பாறை, கருமையான பாறை, அது ப அதனோட சைடில் அருவிகள் பகர்ந்தணைய, அது மேலே அருவிகள் பகர்ந்தணையன்னா பிரகாசிக்கிறது. சூரிய வெளிச்சம் பட்டு அருவி தண்ணி விழருது, அது பிரகாசிக்கிறது, அதான் பகர்ந்து அணைய. அது மாதிரி ஒரு கரிய சிறுப்பாறை சிறிய மலையின் மேலே அப்படின்னு வச்சுக்கலாம், அருவிகள் விழுகின்றன, அவைகள் சூரிய வெளிச்சத்தில் பிரகாசிக்கின்றன. இது மாதிரி இருக்கான். அக்கு வடம் கிழிந்து ஏறித்தாழ அணி அல்குல் புடை பெயர. கண்ணன் இருக்கானே, அவனும் கருப்பு, அவன் அக்குவடம் இழிந்து ஏறித்தாழ, அவன் உடம்புல அக்குவடம் சங்கினால் செய்யப்பட்ட ஒரு வடம், ஒரு செயின்னு புரிஞ்சுக்கோங்க, ஒரு மாலைன்னு புரிஞ்சுக்கோங்க, உடம்புல உடம்பை சுற்றி இருக்குது. அது வந்து அது மேலேயும் கீழேயும் போகிறது. அணி அல்குல் புடை பெயர, அழகான கண்ணனுடைய பின்பக்கம் மேலேயும் கீழேயுமா போயின்னு இருக்கு. அதே மாதிரி மக்கள் உலகினில் பெய்து அறியாத மணிக்குழவி உருவின், இந்த உலகத்தில் உள்ளோர் அவர்களுக்கு அனுபவிக்க இயலாத ஒரு அழகான ஒரு குழவியின் உருவின் இருக்கிறான் சுவாமி. இந்த கருஞ்சிறைப்பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய மாதிரி பகர்ந்தணைகின்ற பகர்கின்றன, பிரகாசிக்கின்றன. அது மாதிரி பெருமானுடைய உடம்பிலே அக்குவடம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வருது. அதே மாதிரி அவனுடைய பின்பக்கம் இடை இங்கே எங்கே அசையிறது. அந்த பாறையும் இந்த பெருமானுடைய உருவத்தையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ தனியாக இது இன்ஃபர்மேஷன். மக்கள் உலகினில் பெய்து அறியாத, மற்ற யாருக்கும் இந்த மாதிரியான அழகு உருவம் அனுபவம் இல்லை. அதுதான் இப்படி சொல்கிறார். மக்கள் உலகினில் பெய்து அறியாத மணிக்குழவி உருவின், மணின்னா சின்னதாக இருக்கிற குழவி, குழவினா குழந்தை, உருவின் உருவத்தை உடைய தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. இதுதான் ரெண்டாவது பாசுரத்துலேயும் கடைசி வரியாக இருந்தது. தக்கமாமணி அப்படின்னா தக்க அவனுடைய செயலுக்கு ஏற்ப அவனுக்கு தகுந்த மாமணிவண்ணன் பெரிய மணி போன்ற நிறத்தை உடைய பெருமான் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். அதாவது கண்ணன் நடக்கிற போது அவனுடைய அக்குவடம் சங்குவடம் மேலேயும் கீழையும் போயிட்டு வருது. அது எப்படி இருக்குன்னா பாறைகளில் இருக்கிற அருவிகள் விழற போது பிரகாசிக்கிறதே அது மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் முதல் ரெண்டு வரியில். அந்த அணி அல்குல் புடை பெயர அப்படின்னா பின்பக்கம் நடக்கிற போது மாறும், இங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும். அதுவும் இதுவும் சேர்ந்து பாறையில் ஜல விழற மாதிரி இருக்குதுன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். அதுதான் பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்து அணைய அக்கு வடம் கிழிந்து ஏறித்தாழ அணி அல்குல் புடை பெயர மக்கள் உலகினில் பெய்து அறியாத மணிக்குழவி உருவின் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.